அஸ்ஸலாமு அலைக்கும். பேரலை யூடியூப் சேனலில் சகோதரர் முகமது அனஸ் சுல்தான் அவங்கள கூப்பிட்டு சகோதரர் இந்திரகுமார் தேரடி மில்டன் அவங்க ரெண்டு பேரும் இன்டர்வியூ பண்ணியிருந்தாங்க. இவர் யாருன்னா சிபிஎம்ஐ சேர்ந்த சகோதரர், ஒரு குறிப்பிட்ட பகுதியில் விழுப்புரத்தில். அதில் சொல்லப்பட சொல்லப்பட்ட தகவலை தான் இதில் காட்ட போகிறேன், வேறு புதுசாக ஒன்றும் காட்டல. இதில் இவங்க வந்து என்னென்னா அந்த எஸ்ஐஆர் ஃபார்ம் எனுமரேஷன் ஃபார்மில் பழைய ரெண்டாயிரத்தி ரெண்டு தகவல்களை திரட்டி மக்களுக்கு ஃபில்அப் பண்ணி கொடுக்குற பணியில் ஈடுபட்டு இருக்காங்க. ஸோ அதில் நானும் அதே மாதிரி வாலண்டியராக எங்கள் ஊரில் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ இதில் வர்ற மிக முக்கியமான சிக்கல் இது எஸ்ஐஆர் ஃபார்மை ஃபில்அப் பண்ணுறதுல ஏகப்பட்ட சி சிக்கல்களை எலெக்ஷன் கமிஷன் வச்சுருக்காங்க. அதில் ரொம்ப கவனிக்கப்பட வேண்டிய சிக்கலை இதில் சொல்லியிருக்காரு. இதெல்லாம் எப்படி இதை கொண்டு போய் இது எந்த மாதிரி இதை ஃபினிஷ் பண்ண போகிறானுங்க அப்படின்னு தெரியலை. ஏன்னா வரைவாக்காளர் பட்டியலை வந்து டிசம்பர் நாலாம் தேதி ரிலீஸ் பண்ணுறதா சொல்கிறாங்க. ஸோ அதை நான் என்ன வீடியோவுக்கு என்ன பர்பஸ்க்காக போட்டோம் அதை ஷார்ட்டாக சொல்லி முடிச்சிடறேன். என்னென்னா எனுமரேஷன் ஃபார்மில் ரெண்டாயிரத்தி ரெண்டு வாக்காளர் லிஸ்ட்டை நம்ம பார்த்து எழுதணும்னா அதுக்கு வந்து election commission, Tamil Nadu election commission, elections dot T N dot G O V dot in இந்த வெப்சைட்டில் வந்து பிடிஎஃப் ஃபைல் தந்திருக்காங்க, சர்ச் ஆப்ஷன் தந்திருக்காங்க. இப்போ பிடிஎஃப் ஃபைலில் வந்து நம்ம பார்த்து பொதுவாக பிடிஎஃப் ஃபைலை பார்த்து தான் எழுதிட்டு இருக்கோம். சர்ச் ஆப்ஷன் ரொம்ப ரேராக தான் யூஸ் பண்ணுறோம். ஏன்னா உள்ளூர்லேருந்து ஃபில்அப் பண்ணுறவங்களுக்கு இப்போ அவங்க வீடு டோர் நம்பர் தெரியும், அடுத்தடுத்து யார் இருப்பாங்கன்னு ஈஸியாக அதிலே தேடிட முடியும். ஒரு சில பேருக்கு வெளியூர்லேருந்து வர்றாங்கன்னு தான் நம்ம சர்ச் பண்ணி பார்ப்போம். இப்போ அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, உள்ளூரில் உள்ளவங்களால பிடிஎஃப் பார்த்து ஃபில்அப் பண்ணியிருக்காங்க. இப்போ எலெக்ஷன் கமிஷன் தந்த அதே பிடிஎஃப் இப்போ நான் அதை ஓப்பன் பண்ணுறேன். நியூ டேப்ல ஓப்பன் பண்ணியிருக்கேன், இங்கே சுற்றிட்டு இருக்கு. அவங்களோட சட்டமன்ற தொகுதி, அவங்களோட டிஸ்ட்ரிக்ட், அந்த மாவட்டம், எந்த சட்டமன்ற தொகுதி அதை அப்படியே செலக்ட் பண்ணுறேன். எலக்டோரல் ரோல்ஸ் கீழே போயிட்டு ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கான எஸ்ஐஆர் அவங்க விழுப்புரம் சட்டமன்ற தொகுதியில் உள்ள குறைபாடை தான் கண்டுபிடிச்சி சொல்லியிருக்காங்க. இந்த பிரச்சனை வேறு எந்தெந்த தொகுதியில் இருக்குன்னு தெரியல. விழுப்புரம் செலக்ட் பண்ணிட்டேன் மாவட்டத்துக்கு. அசம்பிளி வந்து வானூர், வானூர் தான் இருக்குது, வானூர் சட்டமன்ற தொகுதி அப்போ ரெண்டாயிரத்தி ரெண்டில் உள்ளது. இப்போ என்ன இருக்குன்னு தெரியல. அங்கே பாகம் என்ன, குறிப்பிட்ட பாகம் என்ன நூற்றி எண்பத்தி ஒன்று, நூற்றி எண்பத்தி ஒன்று. இந்த கேப்சா டைப் பண்ண தேவையில்லை, இருந்தாலும் ப்ரொசீஜர் அதை வச்சிருக்காங்க அப்படிங்கிறதுனால அதை டைப் பண்ணுறேன். சமர்ப்பிக்க கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணாக்கா இந்த வானூர் சட்டமன்ற தொகுதிக்கு நூற்றி எண்பத்தி ஒன்றாவது பாகத்துக்கு உள்ள பிடிஎஃப் நமக்கு விசுவல் ஆகிரும். பாகம் வந்துருச்சு. வானூர் சட்டமன்ற தொகுதி, மாவட்டம் வந்து விழுப்புரம். இப்போ இதில் குறிப்பிட்டு ஒரு வாக்காளருக்கான டீட்டெயிலை சொன்னார் அவர் அந்த வீடியோவில். ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஏழு சொன்னார், ஐம்பத்தி ஆறு, ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஆறு, ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தாறு ஆரிபாங்கிற வாக்காளர் குறிப்பிட்டு சொன்னார். நம்ம அதை விட்டுடலாம். ஏன்னு கேட்டால் அவங்களுக்கு வந்து ஓட்டர் ஐடி நம்பர் இல்லை, அதனால நம்ம வீடியோவில் காட்டுறப்போ அது வேற ஒரு நம்பர்னு கூட சொல்ல வாய்ப்பு இருக்குது. ஓட்டர் ஐடி, பழைய ஓட்டர் ஐடி நம்பர் இருக்கிற ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஏழாவது வாக்காளர் எடுத்துக்கிடுவோம். இதை நான் தனிப்பட்ட முறையில் அப்படியே ஸ்க்ரீன் கேப்சர் பண்ணுறேன். கேப்சர் பண்ணிவிட்டு அதை அப்படியே பாக்ஸ் போட்டுறேன். நம்ம இதை ஸ்க்ரீன் ஷாட் அப்படியே வச்சிருந்து உங்களுக்கு காட்டுறேன் என்ன நடக்குது. இப்போ கேப்சர் பண்ணிவிட்டு இந்த ஸ்க்ரீன் அப்படியே முன்னாடி வச்சுட்டேன். இந்த குறிப்பிட்ட வாக்காளர் ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஏழு இவங்களுக்கு மட்டும் பிரச்சனை இல்லை. இதுக்கப்புறம் வர்ற எல்லாருக்குமே சீரியல் நம்பர் தப்பாக போட்டிருக்கானுங்க. இதில் போட்டிருக்காங்களா, பிடிஎஃப்ல போட்டிருக்காங்களா, இல்லை சர்ச் ஆப்ஷனில் போட்டிருக்காங்களான்னு தெரியல. ஸோ இதை அப்படியே தனியாக வச்சிடுறேன். தனியாக வச்சுட்டு அதே எலெக்ஷன் கமிஷன் வெப்சைட்டில் திரும்ப போயிட்டு இங்கே இருக்குது நம்ம தேட வேண்டிய வாக்காளர் டீட்டெயில் அப்படியே ஸ்க்ரீன்லேயே இருக்கும். So special intensive revision voter search ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கானது, அதை தான் கிளிக் பண்ணுறேன். பை நேம், நேமை கிளிக் பண்ணுறேன். இப்போது மாவட்டம், மாவட்டம் வந்து அதே விழுப்புரம், அதே வானூர் சட்டமன்ற தொகுதி, பா இது ஆப்ஷனல் தான், இருந்தாலும் கரெக்டாக அதே பார்ட் நம்பரே செலக்ட் பண்ணிடுறேன். அதே பாகம் எண் நூற்றி எண்பத்தி ஒன்று நூற்றி எண்பத்தி ஒன்று செலக்ட் பண்ணிட்டேன். இப்போ இந்த வாக்காளரை தேடுனா ராஹிலாபி அப்படின்னு சர்ச் பண்ணால் தமிழில் வந்துடுது. இப்போ கணவர் பேர் கூட நான் போட தேவையில்லை. நான் ஜெண்டர் வந்து ஃபீமேல் செலக்ட் பண்ணிவிட்டு சப்மிட் அப்படின்னு கொடுத்தேன்னா இப்போது இந்த வாக்காளருக்கான இந்த ராஹிலாபி வாக்காளருக்கான டீட்டெயில் தான் வந்திருக்கு. இந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் இருக்கிறது அவங்க எலெக்ஷன் கமிஷன் தந்த பிடிஎஃப்ல உள்ள டேட்டா. இங்கே இருக்கிறது எலெக்ஷன் கமிஷன் தந்த சர்ச் ஆப்ஷனில் உள்ள டேட்டா. இப்போ பாருங்க, ராஹிலாபி இந்த இருக்குது, கணவன் பெயர், ரிலேஷன் வந்து இஸ்மாயில் இருக்குது, female, okay. Voter I D number, previous EPIC number இந்த இருக்குது zero four two double zero four six zero four two double zero four six இதெல்லாம் கரெக்டாக இருக்குது. அதே வானூர் சட்டமன்ற தொகுதி பார்ட் நம்பர் நூற்றி எண்பத்தி ஒன்று. சீரியல் நம்பர் பார்த்தீங்கன்னா அவங்க தந்த பிடிஎஃப்ல வந்து ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஏழு இருக்குது. இதில் ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஏழு இருக்குது. பத்து நம்பர் இதில் குறைவாக இருக்குது. இதுக்கு முன்னாடி உள்ள பத்து சீரியல் நம்பரை நீக்கியிருக்காங்களா, இல்லை இவங்க டிஜிட்டல் என்ட்ரிஸில் உள்ள தப்பா என்னன்னு தெரியல. இந்த மாதிரி கொடுத்து வச்சிருக்காங்க. இப்போ இந்த பிடிஎஃப் பார்த்து நிரப்பி கொடுத்தவங்களோட கதி என்ன, எலெக்ஷன் கமிஷன் இவங்களுக்குலாம் என்ன பண்ண போகுது? இப்போ இந்த சீரியலை தான் போட்டிருப்பாங்க அதில். இப்போ இந்த சீரியலை போட்டு பார்த்தா இந்த சீரியலுக்கான நபர் வேற ஒருத்தர் காட்டும். அந்த பிஎல்ஓ வந்து இந்த டேட்டாவெல்லாம் என்ட்ரி பண்ணுறப்போ ராஹில் அபின்னு காட்டாமல் வேற ஒரு நபரை காட்டும். அப்படி காட்டும்போது அதில் என்ன காட்டுதுன்னா ஆக்சுவலாக ஒரு பத்து நம்பர் குறைவாக இருக்குதா, இதில் இந்த இதை பார்க்கலாம், பத்து நம்பர் குறைவாக இருக்குது. இப்போ இவங்களோட சீரியல் ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஏழுன்னு போடுறப்போ இதில் பத்து குறைவாக காட்டுது. அப்போ ஐம்பத்தி ஏழுங்கிறவங்களுக்கு அறுபத்தி ஏழாவது நம்பர் காட்டும். ஆயிஷா பிவிங்கிறது ஐசா பிவிங்கிறத தான் அவங்களுக்கு காட்டும். அப்போ பிஎல்ஓ வந்து கன்ஃபியூஸ் ஆகிடுவாங்க, இது வந்து தவறான சீரியல் நம்பரை எழுதி தந்திருக்கீங்க அப்படின்னு நினச்சிருப்பாங்க. அப்போ தவறான சீரியல் நம்பர் இருக்குதுன்னு இவங்க ஃபார்மை சப்மிட் பண்ணாமல் பிஎல்ஓ விட்டுட்டாங்கன்னா, இல்லை தவறாகவே சப்மிட் பண்ணாங்கன்னா எலெக்ஷன் கமிஷன் வந்து தெரிந்தோ தெரியாமலோ இதை நீங்கள் த சரின்னு சொல்லி ஃபில்அப் பண்ணி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒரு ஆண்டு வரை சிறை தண்டனை விதிக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்மள்ட்ட கையெழுத்து வாங்கி தான் அந்த எனுமரேஷன் ஃபார்ம்ல நம்மள்ட்ட இருந்து வாங்குறாங்க. இப்போ இதுக்கு இந்த மாதிரி பிழை ஏற்பட்டதுக்கு யாரை ஜெயிலில் போடலாம், எத்தனை வருஷம் சிறை தண்டனை கொடுக்கலாம்? இப்போ இவனுங்களை எலெக்ஷன் கமிஷனே ஒரு ஃபார்மை ஒரு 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 ஆர்கனைஸ்டு ஒரு செக்டாரே ஒரு ஃபார்மை ஒரு ஒரு டேட்டாவை அவங்களோட ஓட்டர்ஸோட டேட்டாவை ஒழுங்காக மெயின்டைன் பண்ணலை அப்படிங்கிறப்போ பொதுமக்கள் அவங்களோட ரெண்டாயிரத்தி ரெண்டுல போட்ட ஓட்டை எப்படி தேடி எடுப்பாங்க? இந்த மாதிரி குளறுபடிகளுக்கு மத்தியில் இந்த இந்த எஸ்ஐஆர் நீங்கள் நிகழ்த்துனீங்கன்னா என்ன நடக்கும்?